பிராப்தி ஆயிருக்கு, இவ எல்லாம் குழந்தைகள்லாம் க்ஷேமமாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாளாம். அந்த மாதிரி இதெல்லாம் சாஸ்திரோக்தமான ஒரு விஷயங்கள். அந்த வகுடு எடுக்கிறதுங்கிறது வெளியில் வகுடு எடுக்கிறது இருந்தால் கூட உள்ள குழந்தைக்கு வந்து ஞானத்தை உண்டு பண்ணுறதுன்னு, ஞானத்தை தூண்டுறது, தூண்டி விடக்கூடிய ஒரு பிரகரணம் தான் இந்த புகும்சவனம் சீமந்தோர்ணயனம்ங்கிறதான ரெண்டு விதமான சம்ஸ்காரம். அதுக்கு பூர்வோக்தமாக என்னென்னா அந்த குழந்தைய பாவனமாக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் உதகசாந்தி. வேதாட்சராணாம் யாவந்தி த்விஜானி படிதாதிபிகி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி நசம்சயான்னு ஸ்லோகம். அந்த வேதாட்சர உதய இப்போ உதகசாந்தி ஜபிச்சோமே, அது வந்து வேதத்தினுடையதான எல்லா விதமான வேத மந்திரங்களை கடைஞ்சி அதோடைய எசன்ஸை கொடுத்தார் போதாயனங்கிற மகரிஷி. அந்த போதாயனை பொறுக்கி கொடுத்ததை நம்ம உதகசாந்தியாக நம்ம ஜபிச்சு அனுஷ்டானத்தில் பண்ணிட்டு இருக்கோம். அதே இந்த இவா இவாள் இந்த இவ குழந்தைய வயிற்றுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறதுனால இவளுக்கு இவளை குழந்தைக்கு மங்களம் ஏற்படணுங்கிறதுக்காக ஜபிச்சு சங்கல்பம் சொல்லி அபமிருத்யு தோஷ பரிகாரார்த்தம் அப்படின்னு நல்லபடியாக குழந்தைய தாய் சேயும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணுறது தான் உதகசாந்திங்கிறதான மந்திரம். அந்த அந்த.